கௌரி, ஏன் அழுவுற?
ஒண்ணு, என்னுடைய இன்பம் உங்களுக்கு துன்பமா மாறிடுச்சேன்னு தான் நினைக்கிறேன்.
சேச்சே, எனக்கு அப்படியெல்லாம் ஒண்ணு துன்பம் இல்லையே.
உங்க துன்பத்தை வெளியிட முடியாததே ஒரு பெரிய துன்பம் இல்லையா? கால்கள் விளங்காத நானே ஒரு நல்ல கணவரை விரும்பிய போது ஆண் இனத்துக்கே பெருமை தரக்கூடிய நீங்க எப்படி எப்படியெல்லாம் ஒரு சிறந்த மனைவியை கற்பனை செஞ்சிருப்பீங்க. அந்த கற்பனை கோட்டையை நான் அடியோடு அழிச்சிட்டேன். பணத்தை கொடுத்து ஒரு பெருஞ்சுமையை உங்க தலைமையில சுமத்திட்டேன். ஓடியாட கால்கள் இல்லாதனா காதல் வாழ்வுக்கே தகுதியற்றவள் தானே.
இல்ல கௌரி, ஓடி ஆடி மகிழக்கூடிய காதல் இன்பத்தை நாம இருந்த இடத்திலேயே பாடி பழகி பெற முடியும். கௌரி, நான் வேறொரு பெண்ணை கல்யாணம் செய்திருந்தா கூட அவ எனக்கு மனைவியா மட்டும்தான் இருந்திருக்க முடியும். ஆனால் நீயோ எனக்கு மனைவி மட்டுமல்ல, ஒரு குழந்தையும் கூட.
ஏன்பா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு தடவை வாட்ச பார்த்துட்டு என்ன சமாச்சாரம்?
ஒன்றும் இல்லப்பா, என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன் ஒரு இடத்துல.
ஆஹா, அது ஆண் பாலா பெண் பாலா?
ஓப்பா,
எங்க பாப்பா சிரிக்கிறதுல இருந்தே தெரியுதே. ஆமா, உன்னுடைய காதல்ல வந்து வில்லங்கள் யாராவது இருக்காங்களா?
என்னையா கேள்வி இது?
என்ன என்னது?
ஏன் லெவல்லாம் plain, pure, simple and straight.
ஏன் எதுக்காக கேட்டேன்னா, என்னுடைய அனுபவத்துக்கும் உன்னுடைய அனுபவத்துக்கும் ஒத்து போகுதான்னு பார்த்தேன். ஏன்னா நானும் லவ் பண்றேன். என்னப்பா இருக்கப்படாதா? என்னுடைய லவ் பத்தி அது ஏன் பேசுறேன், ஏன் கேட்கணும்? நான் படுற வேதனை துன்பம் அதை விட, அந்த காதலை விட மரணமே தேவையில்லை தெரியுமா? மரண
சார், உங்களை முதலாளி கூப்பிடுறேன்.
எதுக்கு கூப்பிடுறாரு?
சரவணா, காலையில வேதாச்சலம் பிள்ளை வந்து பணம் வாங்கிட்டு போறேன்னு சொன்னாரு, ஏன் வரல?
ஒருவேளை நாளைக்கு வர்றாரு?
சரி, இருந்தாலும் இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தை நீ எண்ணி பீரோவில் வை, நாளைக்கு வந்தா கொடுத்துக்கலாம். என்னடா?
இது பொள்ளாச்சி
ஆமா, நேற்று கால் போட்டேன், வந்ததா?
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்.
ஆ ஆமா, நடேச முதலியாரும் பார்த்து பேசினேன்.
நடேச முதலியார்
என்ன சொன்னாரு?
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய், இருபத்தி ஐயாயிரம்.
அவர் நேர்ல வந்தாரா? என்ன சத்தம்?
ஓ, I'm sorry,
யார் நீங்க?
நான் சரவணன் பிரதர், அவரை பார்க்கணும்.
உட்காருங்க. இல்ல, அவரு வந்து முதலாளி ரூம்ல தான் இருக்காரு. நீங்க அங்கேயே போய் உட்காரலாமா நீங்க?
சரி,
அடே, நம்ம வேதாத்திர கார் மாதிரி இருக்குதே.
அதோ அவர் கூட இருக்கிறாரே, ஏதாவது அடிபட்டுக்குதோ என்னமோ.
சரி, நான் போய் பார்க்கறேன், நீ ஆபீஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வா. ஆ, யார் நீங்க?
என் பிரதர் சார், என் பாஸ்.
இரு இருங்க.
என்னன்னா நீங்க வரதா சொல்லவே இல்லையே,
நான் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சரவணன், நாம ரங்கசாமி நாயுடுவை உடனே பார்க்கணும். புறப்படு, ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேட்டர்.
என்ன விஷயம்? நானும் வரணுமாண்ணா?
ஆமாப்பா.
All right.
என்ன தேடுற?
இந்த ஸ்டேஜ் சாவி எங்கே வச்சுட்டேன்?
அதோ இருக்கு பாரு.
இந்த கலாட்டால கூட்டம் மறந்து போயிட்டேன்.
சரவணன், பல பேர் புழங்குற இடம். சாதி எல்லாம் இவ்வளவு அஜாக்கிரதையா வைக்க கூடாது. பீரோ திறந்து எல்லாம் சரியா இருக்கா பார்த்துட்டு.
வேண்டியது இல்லைண்ணா, இது ரொம்ப நம்பிக்கையான இடம். இங்க யாரும் எதையும் எடுக்க மாட்டாங்க. வாங்க ஆபீஸ் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
நீங்களா? எங்க வந்தீங்க?
சார், நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இருபத்தி ஐயாயிரம் தான் எங்களால கொண்டுட்டு வர முடிஞ்சது.
பணமா? வாங்க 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 வாங்க, குடுங்க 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 குடுங்க, உட்காருங்க உட்காருங்க.
பரவாயில்ல,
இன்னும் இருபத்தையாயிரம், அதுக்குள்ள வட்டி, இதெல்லாம் எப்ப கொண்டு வந்து கொடுக்கறது?
இதை போலவே அதையும் சீக்கிரம் கொண்டாந்து கொடுத்துட்றோம். ஆனா ஒரே ஒரு வேண்டுகோள், பாக்கி கொடுக்க வேண்டிய இருபத்தி ஐயாயிரத்துக்கு நானும் என் தம்பியை கையெழுத்து போட்டு கொடுக்குறோம். நீங்க தயவு செய்து எங்க அப்பா எழுதி கொடுத்த நோட்டை திருப்பி கொடுத்துருங்க.
என்னய்யா அது, பாக்கி முழுவதும் தீராம நோட்டை திருப்பி கொடுக்கறதா? இது என்ன புது பழக்க வழக்கம்?
சார், எங்க அப்பா மானத்துக்காக வாழ்றவருன்னு உங்களுக்கு தெரியாதா? அன்னைக்கு நீங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதுல இருந்து எங்க அவரை நீங்க இன்சால்வன்சிக்கு இழுத்துருவீங்களோன்னு ரொம்ப கலங்கி போயிருக்கார். அவர் உயிருக்கே ஆபத்து வந்தாலும் வரலாம். அவர் எழுதி கொடுத்த நோட்டை நீங்க திருப்பி கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவர் எங்க கூட இருப்பார். தயவு செஞ்சு பெரிய மனசு பண்ணுங்க.
பணத்துக்கு உங்களை எப்படி நான் நம்புறது?
சார், எங்க அப்பா வாழ்ந்து முடிச்சவர், நாங்க ரெண்டு பேரும் வாழ போறவங்க. என் தம்பி சித்ரான் கம்பெனில மேனேஜரா வேலை செய்யறான். நான் இன்னும் ஒரு மாசத்துல வக்கீல் ஆயிடுவேன். எங்களுக்காக எவ்வளவோ பெரிய எதிர்காலம் இருக்கு. தாராளமா எங்களை நீங்க நம்பலாம்.
ம் சரி. வணக்கம் பிள்ளை. உங்க பேர் என்ன?
We Parthiban.
உங்க பேரு?
சரவணன்.
இவங்க ரெண்டு பேர் பேருக்கும் ஒரு பிராமிசர் நோட்டு எழுதி சீக்கிரம்.
சரி.
சார் சந்தோஷம். இந்தாங்க உங்க அப்பா எழுதி கொடுத்த நோட்டு.
ரொம்ப சந்தோஷம் சார், இதை நாங்க மறக்கவே மாட்டோம்.
நீங்க எதை மறந்தாலும் கவலை இல்லை, இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் அதுக்குள்ள வட்டி, இதை மட்டும் நீங்க மறக்கவே கூடாது. உஷார் உஷார்.
என்ன அண்ணா, இவ்வளவு பணம் உங்களுக்கு எங்க இருந்து கிடைச்சது? யாரு கொடுத்தாங்க சொல்லுங்க அண்ணா. அண்ணா, நேற்று பூரா நீங்க வீட்டுக்கே வரல, எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன
இந்த பணத்துக்காக தானே நீங்க அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
ஏன் அதெல்லாம் கேட்கிறேன்? காலம் வரும்போது நானே சொல்றேன்.
என்னண்ணா அது இவ்வளவு பெரிய தொகையை நீங்க எவ்வளவோ கஷ்டம்.
டே எப்படியோ பாதி கடன் அடைச்சிட்டோம், அது வரைக்கும் நிம்மதி தானே.
பாக்கி பாதியும் அடிச்சா தானே நமக்கு நிம்மதி.
ஆமாப்பா சரவணா, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது.
என்னண்ணா?
அதுக்கு ஒரு வழி கண்டுபிடிச்சிட்டேன். கலைமன்ற பத்திரிகையில ஒரு நாவல் போட்டி வச்சிருக்காங்க. முதல் பரிசு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். நானும் அந்த போட்டியில கலந்துகிட்டு எப்படியாவது அந்த தொகையை அடைஞ்சு அப்பாவோட கடனை தீர்க்கிற வரைக்கும் எனக்கு நிம்மதியே இருக்காது. அது வரைக்கும் நான் வீட்டுக்கு வரணும் வரலையோ எனக்கே தெரியாது. வா வா.
சித்ரா, சித்ரா, இந்தா இந்தா புடவை புடவை பூவு தேங்காய் பழம், இந்த பச்சை பச்சை தாலி தாலி. உடனே கல்யாணத்தை நடத்த வேண்டியதான்.
என்ன விளையாடுறீங்க?
விளையாட்டா? இங்க பாரு, இருபத்தி ஐயாயிரம் ரூபாய். எங்க உன் மாமன் பசங்க வெளியே போயிட்டாங்களா?
அவங்க வெளியில போயிருக்காங்க.
தர்ஜனம் முடிச்சு தினம் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்களே. பணம் வந்திருக்க நேரத்துல வெளியே போயிட்டாங்க. எங்க போனானுங்க?
நீங்க ஆபீஸுக்கு போன அப்புறம் ஒரு போலீஸ்காரர் வந்தாரு.
ஆ, போலீஸ்காரன்
அந்த ஆளை ஜன்னல்ல பார்த்தோன்னு அவங்க பின்பக்கமா ஓடிட்டாங்க.
பின்பக்கமா ஓடிட்டாங்களா? ஆமா, போலீஸ்காரங்க இங்க வந்தான்.
வீடு ஏதாவது காலியா இருக்கான்னு தேடிட்டு வந்தாங்க.
வாடா பாப்பா பாப்பா, நீ எப்போ என்ன ரொம்ப பயமுறுத்துறப்பா நீ.
ஆமா, போலீஸ் இருந்தா நீங்க ஏன் பயப்படுறீங்க?
நான் நான் ஏன் பயப்படுறேன்? நான் திருடனா? ஆமா, போலீஸ் ஒண்ணு இந்த பசங்க ஏன் பின்பக்கமா பிச்சுக்கிட்டானுங்க?
முதல்ல எனக்கும் புரியல, அப்புறம்தான் அவங்க ஒரு பெரிய கொலை குற்றத்துல சம்பந்தப்பட்டிருக்காங்க தெரிஞ்சது.
உங்க பார்த்தாலே தெரியுது கொலகாரனுங்கன்னு எழுதி ஒட்டி இருந்தது. ஆமா, இந்த விஷயம் பூரா உனக்கு எப்படி தெரியும்?
அவங்க வெளியில இருந்து வரும்போது நான் தூங்குற மாதிரி படுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
நான் நிஜமாவே தூங்குறேன்னு நினைச்சு அவங்க எல்லா விஷயத்தையும் பேசிக்கிட்டாங்க.
ஆ
அது மட்டும் இல்ல, நான் ஒரு பெரிய பணக்கார வீட்டு குழந்தையா, என் மேல போட்டிருந்த நகைக்கு ஆசைப்பட்டு என்ன மதுரை திருவிழால தூக்கிட்டு வந்துட்டாங்களாம்.
ஆ ஆ அட பாவிங்களா, ஒரு குழந்தைய கடத்தினது குற்றம், ஒரு கொலைக்கு உடந்தையா இருந்தது குற்றம், ஒரு பொண்ணுடைய விருப்பம் இல்லாத கல்யாணத்தை பலவந்தப்படுத்தினது குற்றம், என்னையே ஏமாத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நோட்டு எழுதி வாங்கிட்டாங்களே, எவ்வளவு பெரிய குற்றம். இத்தனை குற்றத்தையும் செஞ்சுக்கிட்டு சட்டத்துக்கு ஆப்படாம தெரிஞ்சிட்டு இருக்காங்களே. நல்ல வேளை நம்ம பணம் கைமாறத்துக்குள்ள விஷயம் புரிஞ்சுது. இனிமே நான் இங்க இருந்தாக்கா பணத்தை அபேஸ் பண்ணிடுவாங்க. நான் வெளியே போறேன், சாமான் எல்லாம் உள்ள இருக்குது.
பணம் பணம்.
இந்த அந்த பணம், இந்த தாலி எடுத்தது.
இவ்வளவு நேரம் எங்கப்பா போயிருந்தீங்க?
ரங்கசாமி நாயுடு வீட்டுக்கு போயிருந்தோம்மா. அப்பா, இது உங்க பிராமிசரி நோட்.
மீனாட்சி, ஆச்சரியமா இருக்கு. இவ்வளவு பணம் இருப்பா உங்களுக்கு?
நாங்க பணம் கொடுத்து இதை வாங்கிட்டு வரலப்பா. நானும் தம்பியும் கையெழுத்து போட்டு இதுக்கு பதிலா வேற ப்ராமிசரி நோட்டு எழுதி கொடுத்துட்டு இதை வாங்கிட்டு வந்தோம் இல்லையாடா?
ஆமாப்பா.
முத முதல்ல நீங்க போடுற கையெழுத்து ஒரு வியாபாரத்துக்கோ இல்ல ஒரு சொத்து வாங்குறதுக்கோ போடாம கடனுக்காக போட்டிருக்கீங்களேப்பா. இந்த சிறு வயசுல குடும்பத்துக்காக நீங்க படுற சிரமம் போதாதுன்னு இந்த கேவலம் வேறையா?
இதுல என்னப்பா கேவலம் இருக்கு? எப்படியும் நாம கொடுக்க வேண்டிய கடன். இதுல யாரு கையெழுத்து இருந்தா என்ன?
இல்லப்பா, வாழ போறவங்க நீங்க, வாழ்ந்து முடிச்சவன் நான். ஏதாவது அவமானம் ஏற்பட்டா அது என்னோட முடிஞ்சு போறது நல்லது இல்லையா?
அப்பா, ஏன் திரும்ப திரும்ப அதையே சொல்றீங்க? நம்ம கௌரவத்துக்கு எந்த விதமான களங்கமும் ஏற்படாது. கலைமன்ற பத்திரிகையில ஒரு நாவல் போட்டி வச்சிருக்காங்க. அதுல நிச்சயமா எனக்கு தான் பரிசு கிடைக்கும். அந்த பணத்தை வச்சு இந்த கடன் எல்லாம் சரிப்படுத்திடலாம்.
என்னமோப்பா, எல்லாம் நீ விரும்புறபடியே நடந்துட்டா எவ்வளவோ நல்லா இருக்கும். மீனாட்சி, இந்தா சாப்பாடு எடுத்து வாங்கப்பா.
ஐயோ, டேய் போலீஸ் நாயிடா. டேய், நம்ம இருக்கிற இடத்த துப்பு கண்டுபிடிச்சிட்டாங்களேடா. டேய், போலீஸ் வந்து நம்ம தேடுறதுக்குள்ள நம்ம இந்த இடத்தை விட்டு டபுள் ஆயிடுவோம். நிஜமா நம்ம நாய் இங்கதான் இருக்கு. அடடே, உங்க நாய்ங்களா? நாங்க போலீஸ் நாய் நினைச்சு பயந்துட்டோம்.
ஆமா, இதனுடைய பிரதரும் சிஸ்டரும் போலீஸ்ல தான் வேலை செய்யுது.
ஆஹா,
ஆமா, இந்த வீட்டுல வேற யாரெல்லாம் இருக்கா?
யோ, எங்க குடும்பத்தை பத்தி கேட்க நீ யாரு?
ஏ பேசாத, பதில் சொல்லு, வாய மூடு, இல்ல போலீஸ் வருது.
என்ன? ஐயோ, போலீஸ் வேண்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் என் பொண்ணும் தான் இருக்கோம். கூட வாசுன்னு ஒரு பிரம்மச்சாரி பையன் இருக்கான்.
இந்த வீட்டுல இன்னும் ஒரு பொண்ணு இருந்தாங்க, நம்ம அதை தேடித்தான் இந்த நாய் அலையுது. பதினஞ்சு வருஷமா அந்த பொண்ணை தேடி.
பதினஞ்சு வருஷமாவா?
ஆமா, வேற எந்த வீட்டுக்குள்ள இந்த நாய் நுழைஞ்சது கிடையாது, இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்கு. அப்படின்னா உன் பொண்ணு இங்கதான் இருந்தாகணும்.
என்னங்க, இங்க இருக்கிறது ஒரே பொண்ணு, அதுவும் ஏன் பொண்ணுங்க. வேணா நீங்க வீட்டை சோதனை பண்ணீங்க.
ஏ, ஒரே பொண்ணா இருந்தா வீட்டையா சோதனை பண்ணுவான்? பொண்ணைத்தான் சோதனை பண்ணணும். ஏம்மா, உன் கையில ஏதாவது மச்சம் இருக்கோ?
இதோ இருக்கு.
ஆ, மச்சம் இருக்கு. ஆ, உன் பேர் சித்ராவா?
ஆமா,
மகளே, நீ மதுரை தப்ப திருவிழாலே பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி காணாம போயிட்டமா. நீதான் என் மகன்.
எங்கடா நடுவ பாருங்க.
எங்கடா ஓடுற? ஏண்டா நீ தானே என் மகனை தூக்கிட்டு வந்த? கூப்பிட போலீஸ்.
ஐயா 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 ஐயா, போலீஸ கூப்பிடாதீங்க ஐயா, என்ன மன்னிச்சிடுங்க ஐயா. உங்க மகளை பதினஞ்சு வருஷம் உயிரோட வச்சிருந்ததுக்காக வேண்டியா என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
ஏமா, இந்த பையன் சொன்னானே வாசுன்னு ஒரு பையன், அவன் எங்க இருக்கான்?
அவர்தாப்பா என்னை இவங்க கிட்ட இருந்து காப்பாத்தினாரு. அதுக்காக அவரை மிரட்டி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நோட்டை எழுதி வாங்கிக்கிட்டாங்க இவங்க.
ஏண்டா என் மகளுக்கு அடைக்கலம் கொடுத்த நோட்டு எழுதி வாங்கின இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு. ஏண்டா டேய், கூப்பிட போலீஸ் போலீஸ் போலீஸ்.
ஐயா ஐயா போலீஸ் நோட்டு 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 வச்சுங்க ஐயா, ஆளை விடுங்க, தப்பிச்சா போச்சு.
ஆ, போடு போடு. இந்த ஊர் பக்கம் வராதே, போ, போயிடு. ஏன் நினைக்கிற போய்?
என்னப்பா இது? அப்பா
இல்ல அத்தான் அத்தான், நல்லா பாரு நல்லா பாரு, எப்படி என் வேஷம் நல்லா இருக்கா?
ஐயோ, நீங்களா?
என்ன? ஆமா.
நல்லா வேஷம் போங்க. நான் நிஜமாவே அப்பா கிடைச்சாருன்னு எவ்வளவு சந்தோஷப்பட்டேன், அதை கெடுத்துட்டீங்களே.
இந்த பாரு, அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். அந்த ரவுடி பசங்க திரும்பி வர்றதுக்குள்ள நம்ம கேம்பையே மாத்தி ஆகணும். பொட்டி படுக்க சாமான்கமா சப்பு சவரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வா, போ.
வழக்கம் போல இன்னைக்கு லேட்டா?
இனிமே லேட்டுங்கிற விஷயமே இருக்காது சார்.
ஆமா, தினம் இப்படித்தான் சொல்ற. போ போ,
போத்தான் போறேன். நான் வேலையை விட்டே விளையக்கலான்னு இருக்கேன் சார்.
வேலையை விட்டு. அப்பா ஆண்டவா காப்பாத்துனடா அப்பா.
ராஜினாமா சார்.
ராஜினாமா? நீ செய்யற வேலைக்கு ராஜினாமா வேற. போ போ, அங்க போய் இரு, எல்லாம் கணக்கெல்லாம் முடிச்சு கொடுக்க சொல்லு.
அப்படியே ஒரு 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 சர்டிபிகேட் ஒன்று கொடுத்து,
சர்டிபிகேட் என்ன இருக்கு?
நான் நல்லவன், திருடாதவன், பொய் சொல்லாதவன் அப்படின்னு.
ஆ சரி, உனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் எழுதிக்கிட்டு வா, கையெழுத்த போடுறேன். அப்படியே சரவணனை வர சொல்லு.
ஆ?
சரவணனை வர சொல்றா. டேய், எங்கேயும் வேலை கிடைக்கலன்னா பழையபடி இங்க வந்து தொலை, உனக்கே வேலை கொடுக்க போறேன். போடா. சரவணா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறேன். வேதாச்சலம் மனைவி அங்க வந்திருக்காங்களா, பணத்தை கொடுத்தா நானே கொடுத்து விடுறேன்.
Yes sir.
என்னம்மா பணத்தை எடுக்கிற?
சார், இங்க வச்சிருந்த பணத்தை காணோம் சார்.
பணத்தை காணாமா?
ஆமா சார், இந்த ஷெல்ஃபில் தான் வச்சிருந்தேன்.
என்னது? அவன் இங்க வச்சது எங்க போயிடா?
தெரியல சார்.
பாய் வாசு பெருமாள் கோயில் எல்லாத்தையும் கூட்டு வா. வா. என்னது இங்க வச்ச பணம் எங்க போயிடும்?
சார், நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த இருபத்தி ஐயாயிரம் தான் எங்களால கொண்டுட்டு வர முடிஞ்சது.
ஏ வாசு, முன்னால வாங்க.
மறைக்காதீங்க. என்ன
இந்த பீரோவில அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தை காணும்.
என்ன
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய காணாம?
ஆமா, உங்களை யாருக்காவது தெரியுமா?
ஐயோ, நேத்திக்கு பூராவும் இந்த ரூம் பக்கமே நாங்க வரல சார். ஆமா சார், நீங்க எங்கிட்ட பணத்தை கொடுத்த பிறகு இங்க யாருமே வரல சார்.
சரி போங்க. ஏ வாசு, நீ மாத்திரம் இங்க வா.
என்ன சார் என்ன மாத்திரம் தனியா கூப்பிடுறீங்க?
ஆமா, நேத்து சரவணங்கிட்ட நான் பணம் கொடுக்கும் போது நீ இங்கதானே இருந்த?
இல்லையா, பணம் எண்ணிட்டு இருக்கும்போது நான் இருந்தேன். கையெழுத்தை வாங்கிட்டு நான் உடனே போயிட்டேன். அதுவும் ஆபீஸை விட்டு போகும்போது உங்க கூட தானே வந்தேனா? இன்னைக்கு காலையில லேட்டா வந்தேன், அதுவும் உங்களுக்கு அப்புறம் நான் வந்தேன்.
ஆமா, அப்ப யாருமே எடுக்கலைன்னா பணம் எப்படித்தான் போயிருக்கும்?
ஆச்சரியமா இருக்கு சார். நீங்க சரவணங்கிட்ட பணம் கொடுத்த பிறகு யாருமே வரல.
ஆ, ஒருத்தர் வந்தார் சார்.
யாரது?
சரவண அண்ணன் சார்.
அண்ணா, நேற்று பூரா நீங்க வீட்டுக்கே வரல, எனக்கு எல்லாம் தெரியும்.
என்ன
இந்த பணத்துக்காக தானே நீங்க அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்க.
இப்ப அதெல்லாம் ஏன் கேட்கிறேன்? காலம் வரும்போது நானே சொல்றேன். நாங்க பணம் கொடுத்து இதை வாங்கிட்டு வரலப்பா. நானும் தம்பியும் கையெழுத்து போட்டு இதுக்கு பதிலா வேற ப்ராமிசரி நோட்டு எழுதி கொடுத்துட்டு இதை வாங்கிட்டு வந்தோம்.
சரவணா, நீ யாரு என்னங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்காம இந்த கம்பெனி நிர்வாகத்தை உன்கிட்ட ஒப்படைச்சம் பாரு, அது என்னுடைய தவறு. பதினாறு வருஷ காலமா இந்த கம்பெனில காலனா கூட திருட்டு போல. இன்னைக்கு இவ்வளவு பெரிய தொகை திருட்டு போறதை என்னால அனுமதிக்கவே முடியாது. குற்றவாளி யாருன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். போலீஸுக்கு போன் பண்றத தவிர அப்புறம் வழியே இல்லை.
சார் கொஞ்சம் பொறுங்க சார். பணத்தை நான் எடுக்கல, எடுத்தது யாருன்னு தெரியல. ஆனா காணாம போன பணத்துக்கு நான் தான் பொறுப்பாளி. எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க சார். உங்க பணத்தை எப்படியாவது கொண்டு வந்து கொடுத்துறேன்.
ஆல்ரைட், உன் நல்ல நடத்தை உத்தேசம் பண்ணி இந்த சலுகை தர்றேன். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பணம் வந்தாகணும். இல்ல நீ போலீஸ் லாக்கப்ல இரு.
சரவணா, ஆபீஸ் போல
போறேன்.
ஏன் என்ன சீக்கிரம் திரும்பி வந்துட்ட? ஏன்பா ஒரு மாதிரி இருக்க? ஆபீஸ்ல ஏதாவது நடந்ததா?
ஆமா, முதலாளி என் கையில கொடுத்து வச்சிருந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் திருட்டு போயிடுச்சு.
முதலாளி இருபத்தி ஐயாயிரமா? எப்படி?
நேற்று நீங்க ஆபீஸ்க்கு வந்திருந்தீங்களே, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் அந்த பணத்தை இரும்பு பீரோல வச்சு பூட்டினேன். இப்ப போய் பார்த்தா அந்த பணத்தை காணும்.
எந்த பீரோல? ஓ, நேத்து நீ பூட்டிட்டு சாவியை அதிலே விட்டுருந்தி அந்த பீரோலையா?
ஆமா,
நான் நினைச்சேன் உன்னுடைய அஜாக்கிரதையான குணம் என்னைக்கு உனக்கு ஆபத்தை உண்டாக்கணும். அதனால்தான் பீரோ திறந்து எல்லாம் சரியா இருக்கா பாருன்னு சொன்னேன்.
அப்படி ஏன் திறந்து பார்க்கலன்னு தானே இப்ப கவலைப்படுறேன்.
ஆமா, உன் ஆபீஸ்ல யார் மேலையாவது உனக்கு சந்தேகம் இருக்கா?
எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகுறோம், யார் மேல சந்தேகப்படுறது?
நீ அண்ணன் தம்பியா பழகுறது சரிதான்ப்பா. எடுத்தவன் உன்னை அப்படி நினைக்கிறியே.
யார போய் எப்படி கேட்கறது?
நீ எதுக்காக கேட்கணும்னு கேட்கிறேன். போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ண அவங்க வந்து விசாரிச்சுட்டு போறாங்க.
அதை முதலாளியே செய்ய போன நான் தான் தடுத்து அந்த பணத்தை நானே எப்படியாவது கொண்டு வந்து கொடுக்கறதா சொல்லிட்டு வந்தேன்.
நீயே கொடுக்குறேன்னு சொல்லியா? எதுக்காக நான் அப்படி சொன்னேன்?
பணத்தை வாங்கினதுனா வச்சிருந்ததுன்னா போலீஸ்ல புகார் செய்தா குற்றவாளியா தெரிய போறத நான் தானே.
திருடுனது யாருன்னு தெரியற வரைக்கும் தானே உன் மேல சந்தேகப்படுவாங்க. இப்ப நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு வந்திருக்க தெரியுமா? போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ண வேணாம்னு சொன்னது, பணத்தை நீயே கொண்டுட்டு வந்து கொடுக்கறேன்னு சொன்னது, எல்லாம் சேர்ந்து நீ தான் திருடேன்னு ஒத்துக்கிட்ட மாதிரியில இருக்கு. அப்படித்தான் நான் செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கிற.
இருக்கலாம். பணத்தை நான் கொடுக்கிறதாக சொன்னதே பணத்தை எடுத்தது யாருன்னு வெளியே தெரிய வேண்டாங்கிறதுக்காகத்தான்.
அப்படின்னா நீ திருடுனியா?
என்ன
என் தம்பி அப்படி எல்லாம் செய்ய மாட்டான்னு எனக்கு தெரியும். நான் சொல்றதை கேள். நேர ஆபீஸ்க்கு போ. திருட்டு போன பணத்துக்கு உனக்கு சம்பந்தம் இல்ல, நீங்க போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணிக்கங்கன்னு சொல்லு.
அப்படின்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
அரெஸ்ட் பண்ணட்டும். ஏன் பயப்படுற? நீ தப்பு பண்ணிருந்தா தானே. அதுக்கு மேல ஆக வேண்டியதை நான் பாத்துக்கிறேன். பயப்படாம போ.
என்ன தம்பி சத்தம்?
ஒண்ணும் இல்லம்மா, ஒரு நாடகம் எழுதிக்கிட்டு இருந்தேன், அதை தம்பிக்கு படிச்சு காமிச்சேன்.
அப்படியா?
ஆமாமா, நாடகம் தான்.
ஆமா, நீ எப்ப ஆபீஸ்ல இருந்து வந்த?
ஆஹ் இங்க யாரையோ பக்கத்துல பார்க்க வந்திருக்கான், உடனே என்ன பார்த்துட்டு போக வந்தான் போல இருக்கு. சரி சரி, நீ போ, ஆக வேண்டியது போ.
என்ன உடனே திரும்பி வந்துட்டேன்? பணத்தை கொண்டு வந்துட்டியா? இல்ல சார். இல்லையா? சரவணா, இதனுடைய விளைவு என்னன்னு உனக்கு தெரியுமா?
போலீஸ்ல புகார் செய்தி. எனக்கு ஆட்சேபம்.
அவ்வளவு தைரியமா உனக்கு?
கௌரி,
வாங்க உட்காருங்க. என்னங்க என்னமோ மாதிரி இருக்கீங்க?
கௌரி, உங்க அம்மா எங்க?
அம்மாவா இருக்காங்க, கூப்பிடட்டுமா?
வேண்டாம் வேண்டாம்
என்னமோ சொல்ல வந்தீங்க, தயங்குறீங்களே, சொல்லுங்க.
கௌரி, எனக்கு அவசரமா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வேணும். அதை உங்க அம்மா கிட்ட எப்படி கேட்கறதுன்னு சங்கடமா இருக்கு.
இவ்வளவுதானே? இந்தாங்க.
கௌரி, என்ன ஒரு நெக்லஸ் கொடுக்குறேன்.
பரவாயில்லைங்க, எடுத்துட்டு போங்க.
சரி சரி,
இந்தாங்க தம்பி, அவசர தேவைக்கு நகையை விட பணம் தான் உடனடியா உபயோகப்படும். வாங்கிக்கோங்க. வாங்கிக்கோங்க.
இதுக்கெல்லாம் உங்களுக்கு எப்படி நான் நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
முதல்ல பணத்தை எடுத்துட்டு போய் ஆக வேண்டியதை பாருங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
Good morning.
யார் நீங்க?
நான் சரவணனுடைய பிரதர்.
எந்த சரவணன்? சித்ரா அண்ட் கம்பெனியில் twenty five thousand rupees theft கேஸ்ல பிடிபட்ட சரவணன் தானே?
ஆமா, என் தம்பி குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்க நான் கோர்ட்ல வாதாட போறேன். அது வரைக்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ரொக்க ஜாமீன்ல என் தம்பியை நீங்க விடுதலை செய்யணும். ட்ரெஷரியில பணம் கட்டிட்டேன், இதோ செல்லான் கொண்டு வந்திருக்கேன்.
அந்த ஆசாமி இப்ப எங்க இருக்கிற? பிளவர் பசார் போலீஸ் ஸ்டேஷன்ல ரிமாண்ட்ல வச்சிருக்காங்க. இவர்தான்.
தம்பி,
தம்பி,
இது என் கைக்கு போட்ட விலங்கு இல்லை. குடும்ப கௌரவம் குடும்ப கௌரவம்னு சொல்லுவீங்களே, அந்த கௌரவத்துக்கு போட்ட விலங்கு.
தம்பி, இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். ஆனா கொஞ்சம் லேட்டா போயிடுச்சு.
உங்களை ஜாமீன்ல விடுதலை செஞ்சிருக்கு. ஹேண்ட் கேப்ஸ் எடுப்பா.
ஜாமீன் இல்லையா?
ஆமா, நான் தான் ஏற்பாடு பண்ணேன்.
உங்களை புரிஞ்சிக்கவே முடியலன்னா.
சரி சரி, வா போகலாம். Thank you sir.
Chitrayan கம்பெனியில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மோசடி. சித்ராயன் கம்பெனி கம்பெனி மேனேஜரான சரவணன் கைது. சரவணன் கைதா? மீனாட்சி, மீனாட்சி,
என்னங்க?
சென்னையில் உள்ள சித்ராயன் கம்பெனியில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் திருடி நம்பிக்கை மோசடி செய்ததாக மேற்படி கம்பெனி மேனேஜரான சரவணன் நேற்று கைது செய்யப்பட்டு ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்.
என்ன சரவணன் நான் திருடிட்டான்?
மீனாட்சி, இனி நான் உயிரோடு இருக்க வேண்டாம், நான் உயிரோடு இருக்க வேண்டாம் மீனாட்சி. நம்ம மானம் போச்சு, மரியாதை போச்சு, எல்லாம் போச்சு. ஒரே நாள்ல இருபது லட்சம் ரூபாய் போன போது கூட கலங்காம இருந்ததையெல்லாம் வித்து என் மானத்தை காப்பாத்துக்கிட்டு இதோ இன்னைக்கு என் குடும்ப மானம் ஊரு பூரா சிரிக்கும்படி செய்துட்டான் மீனாட்சி. சரி, ஏன் நான் உயிரோடு இருக்க வேண்டாம், நான் உயிரோடு இருக்க வேண்டாம்.
அப்பா, இந்த பேப்பர்ல வந்திருக்கிறது அவ்வளவு பொய்யப்பா. நான் அந்த பணத்தை எடுக்கவே இல்லை.
சரி, பொய் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டியா?
இல்லப்பா, உண்மையாவே நான் அந்த பணத்தை எடுக்கல.
நீ எடுக்காம போலீஸ் ஏண்டா உன்னை கைது செய்யறாங்க? டேய், இதை விட நீ எங்களை கொண்டு இருக்கலாம் மேடம். உலகத்திலேயே உத்தமமான பிள்ளைகளை பெற்றிருக்கோம் இருமாந்திருந்த என் நெஞ்சத்தை நெருப்பா வேக வச்சுட்டியேடா. ஏண்டா அந்த பணத்தை எடுத்து? யாருக்காகப்பா அந்த பணத்தை எடுத்து? தெரியுதா எனக்கு தெரியும்டா, உன்னால சொல்ல முடியாது. யாரோ ஒரு பெண்ணு கூட நீ கார்ல போறதா கருப்பைய சொன்னா அன்னைக்கே உன்னை கண்டிச்சிருக்க வேண்டியது. என் புள்ள அப்படி எல்லாம் செய்ய மாட்டான்னு நம்பினேன். சரியான பரிசு கொடுத்தப்பா, எனக்கு சரியான பரிசு கொடுத்த. டேய், கையும் காலும் போனாலும் இந்த வீல் சேர்ல உட்கார்ந்து இருந்து மத்தவங்களுக்கெல்லாம் மதிப்பா இருந்தேன்டா. எப்ப எனக்கு அதுக்கும் வழி இல்லாம என்ன ஒரு பிணமாக்கிட்டேடா அப்பாவே.
அம்மா, நீ யாவது அப்பா கிட்ட சொல்லம்மா. அம்மா, நீ என் மேல சந்தேகப்படுற.
இல்லப்பா, நம்ம எல்லாருக்கும் கண் கண்ட தெய்வமா இருக்கிற உங்க அப்பாவே சொல்லும் போது பொய்ன்னு நான் எப்படிப்பா நினைக்க முடியும்?
Saravanan, இன்னமா நீ தூங்கல?
கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு, காரியம் நடக்கட்டும் துணிந்து விடு. எடுத்தவர் யாரோ மறைத்தவர் யாரோ, இருக்குது நீதி சிரித்து விடு. கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு, காரியம் நடக்கட்டும் துணிந்து விடு. எடுத்தவர் யாரோ மறைத்தவர் யாரோ, இருக்குது நீதி சிரித்து விடு.
நீதியும் நெருப்பும் ஒன்றென்பார், நெருங்கிடும் போதே சுடுமென்பார். நீதியும் நெருப்பும் ஒன்றென்பார், நெருங்கிடும் போதே சுடுமென்பார். யாரையும் எதுவும் சுடவில்லை, என்னையும் பழியோ விடவில்லை.
சுட்டதும் தங்கத்தின் நிறம் போமோ, தொட்டதும் மலர்களின் மணம் போமோ, கற்றவன் கலங்குதல் அழகாமோ, சட்டமும் கற்பனை கதையாமோ. கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு, காரியம் நடக்கட்டும் துணிந்து விடு. எடுத்தவர் யாரோ மறைத்தவர் யாரோ, இருக்குது நீதி சிரித்து விடு.
நாவுக்கும் மனதுக்கும் உள்ள வழி நான்கு விரல் கடை தூர வழி. நாவுக்கும் மனதுக்கும் உள்ள வழி நான்கு விரல் கடை தூர வழி. சொல்லுக்கும் செயலுக்கும் காத வழி, சுற்றமும் சுகமும் வேறு வழி.
வந்ததில் எல்லாம் பொருளுண்டு, வருவதில் வெற்றியும் நமக்குண்டு. நிச்சயம் இரவுக்கு பகலுண்டு, நீதியின் கண்களில் ஒளியுண்டு. கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு, காரியம் நடக்கட்டும் துணிந்து விடு. எடுத்தவர் யாரோ மறைத்தவர் யாரோ, இருக்குது நீதி சிரித்து விடு.
அண்ணனில் ஆயிரம் பேருண்டு, ஆயினும் உன் போல் யாருண்டு? பழிகளில் ஆயிரம் வகை உண்டு, பார்ப்போம் இதற்கோர் முடிவுண்டு. பழிகளில் ஆயிரம் வகையுண்டு, பார்ப்போம் இதற்கோர் முடிவுண்டு.
வந்ததில் எல்லாம் பொருளுண்டு, வருவதில் வெற்றியும் நமக்குண்டு. நிச்சயம் இரவுக்கு பகலுண்டு, நீதியின் கண்களில் ஒளியுண்டு.